எனக்கு 8 சகோதரம், என்னோட 9 பேர் நாங்கள். இந்த 8 சகோதரத்தின் வங்கி கணக்கு எல்லாத்தையும் FCID பார்க்கணும். பார்த்து எந்த சகோதரத்துக்கு 1 கோடி ரூபாய் அனுப்பினன்றதை FCID கண்டுபிடிக்கணும். எங்கட புலம்பெயர் உறவுகள் வைத்தியர்கள் இருக்கின்ற ஒரே ஒரு AMAF என்ற ஆஸ்திரேலியன் மெடிக்கல் எய்ட் ஃபவுண்டேஷன், அவர்கள் நிறைய உதவி எங்களுக்கு செய்திருக்கிறார்கள். அவைகள் திருப்பி செய்வி நம்ம அப்படி ஒரு கதையை சொன்னால் பல மில்லியன் ரூபாய் காசு அங்கு இருக்கின்ற அந்த வைத்தியர்கள், குறிப்பாக புதுக்குடியிருப்பு வைத்தியசாலை, முல்லைத்தீவு வைத்தியசாலை, எங்களுடைய வவுனியா வைத்தியசாலை, அவர்கள் ஒரு சதம் கூட காசாக அனுப்பவில்லை. எங்களுடைய ஆபரேஷன் தியேட்டருக்கும் அவசர சிகிச்சை பிரிவுகளுக்கும் அங்கிருந்து அவர்களே அந்த மருத்துவ உபகரணங்களை கொள்வனவு செய்து எங்களுக்கு அனுப்பியிருக்கிறார்கள். அவைகள் FCID கேட்கலாம், ஆஸ்திரேலியன் மெடிக்கல் ஃபவுண்டேஷன் சத்தியலிங்கத்துக்கு எத்தனை சதம் அனுப்பினீங்கள்? அவைகள் பதில் ஒரு சதம் இல்லை என்று தான் வரும். போக்கிலித்தனமாக இங்க வந்து டிரைவர் இல்லாத பஸ்ஸில் எலெக்ஷன் கேட்டவர், அது டிரைவர் இல்லாத பஸ் எங்க போவோமோ அதே மாதிரி போயிடுச்சு. அவர் தான் கேட்கிறார் சத்தியலிங்கத்துக்கு 1 கோடி வந்தேன். வீணர்கள் அவைகளை தங்களோட அரசியல் பிழைப்புக்காக தாங்கள் மலைநாட்டில் போய் இங்கே இருந்து எலெக்ஷன் கேட்டு அந்த சனத்துக்கு என்ன செய்தான்னு முதல் சொல்லணும். வாக்கு போட்ட சனத்துக்கு என்ன செய்தான்னு சொல்லணும். அந்த சனம் அங்கே இந்த முறை எலெக்ஷன் கேட்டால் ஒரு சனம் கூட செருப்பால் அடிக்கும் சனம். அதுதான் விட்டுட்டு வந்து வவுனியாவில் செருப்படி வாங்கி கொண்டு போனார் என்று கதைக்கிறார். சத்தியலிங்கத்துக்கு 1 கோடி ரூபாய் வந்தேன். எந்த கணக்குக்கு வந்தது, யார் அனுப்பினது விசாரித்து, மிகவும் முக்கியமானது என்னென்றால் அந்த நிகழ்ச்சி நடந்த போது அந்த நிகழ்ச்சிக்கு தொலைபேசி அழைப்பு கொடுத்தவர் யார் என்று FCID பார்க்கலாம். அவர் ஒரு முக்கியமான சாட்சி எனக்கு காசு வந்ததுக்கு. இந்த அவர் தான் சொல்லியிருக்கிறார் சத்தியலிங்கத்துக்கு 1 கோடி வந்தேன். தொலைபேசி இலக்கத்தை அந்த தொலைக்காட்சி நிறுவனத்தில் பெற்று அவர் யாரண்டு பார்த்து அவரை சாட்சிக்கு கூப்பிடணும், எனக்கு எதிராக வர வழக்கில். இப்படி நாய் தானும் சாப்பிடாது தள்ளியும் படுக்காதன்ற மாதிரி தாங்களும் செய்கிற இல்லை. ஒரு இடத்துல வாக்கெடுத்தினோம், அங்கே ஒன்றும் செய்யலை, விட்டுட்டு ஓடி வந்து இன்னொரு இடத்துல பேக்காட்ட வலிக்கிட்டோம். எங்களுடைய ஆக்கள் உஷாரான ஆக்கள் செருப்படி கொடுத்து அனுப்பியிருக்கணும். இன்றைக்கு மாகாண சபையை பற்றி கேட்கணும். இதுதான் இன்றைய நிலைமை. ஆகவே நான் வீணர்களை பற்றி பேசி என்னுடைய நேரத்தை வீணாக்கி போட்டேன். நான் அதை எனக்கு மனத்தில் ஆதங்கம் இருந்தது எங்கேயாச்சும் சொல்லணும். இன்றைக்கு அதை நான் சொல்லியிருக்கிறேன். இப்படியான கேவலங்கட்ட வேலையில என்னையாச்சிலும் அவைகள் கைவிடணும். அந்த நிகழ்ச்சிக்கு போகிற எங்கடவர்களுக்கும் மதி இல்லை.
போய் இந்த எங்கட மாகாண சபையை பற்றியும் எங்களுடைய மாகாணத்திலே நடக்கின்ற அரசியல் சம்பந்தமாகவும் கீழ்த்தனமாக கதைக்கும் போது வாய்மூடி மௌனிகளாக இருக்கின்ற எங்களுடைய அரசியல்வாதிகள் ஒருக்கா சிந்திக்க வேணும். ஏன் அங்க திருப்பி கதைக்கலாம் உங்களால? உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு தெரியும் தானே இங்க என்ன நடக்குது? அதுக்கும் பின்னுக்கு காரணம் இருக்குது. ஆரை எங்கடா அடிச்சு விழுத்தலாம், ஆரை அரசியல் ரீதியாக எங்க அடிக்கலாம் என்றதுக்காக இப்படி கேவலமான புரோகிராம் நடத்துறவர்களுக்கு உறுதுணையாக இனியாச்சில் வெங்கடையாக்கள் இருக்கக்கூடாது என்று கேட்டுக்கொண்டு.